வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் யாவரும் நலன் நிகழ்ச்சியினூடாக. நீங்க புகை பிடிக்கிறீங்களா? அப்ப உங்களுக்கு தான் இந்த ஆபத்து. புகை நமக்கு பகை என்று சொன்னாலும் கூட புகை பிடிப்பதை சிலரால விட முடியாமல் இருக்குது. அதே போல இன்றைக்கு நாங்கள் புகைப்பிடிப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனையிலிருந்து நாங்கள் எப்படி மீள்வது, அதோட அந்த பிரச்சனையால், அதாவது புகைப்பிடிக்கிற பிரச்சனையால் ஏற்படக்கூடிய பாரிய விளைவுகளை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். புகையிலையில 100க்கும் மேற்பட்ட ஆபத்தான ரசாயனம் இருக்கின்றன. இந்த ரசாயனங்கள்ல எங்களோட உடல்ல பல வழிகள்ல சேதப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு. உதாரணமாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, இந்த புகையிலையில nicotine என்ற ஒரு ரசாயன பதார்த்தம் கலக்கப்பட்டிருக்கு. அந்த ரசாயன பதார்த்தத்தினால எங்களோட நரம்புகள் சுருக்கமான நிலையை அடையுதாம். புகை பிடிக்கிறதால எங்களுடைய உடல் உறுப்புகள் அதிகளவா சேதமடைகிறது. அதே போல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, இந்த புகை பிடிக்கிறதற்கான காரணங்கள் என்னன்னு சொன்னா, கூடுதலான பேர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. அடுத்தது மன பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லாட்டி சுற்றுச்சூழல் சம்பந்தமான பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள். கூடுதலாக இந்த காலகட்டத்தில் பெண்களும் கூட இந்த பழக்கத்திற்கு அடிமையாகிறாங்க. ஏனென்று சொன்னா அவங்களோட சுற்றுச்சூழல், அவருடைய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே நேரத்தில் சில பெண்களுக்கு சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாதால அதில் ஸ்ட்ரெஸ் ஆகி தங்களுடைய பர்சனல் பிரச்சனைகளை வெளியில சொல்ல முடியாம அதை பாவிக்கிறது மூலம் அவங்க அதுல இருந்து விடுபடுகிறன்ற எண்ணத்துல அதை யூஸ் பண்றாங்க. ஆனா உண்மையா அதுல இருந்து விடுபட முடியாது. முக்கியமா நாங்க நினைக்கணும், நாங்க இதுல இருந்து வெளியில வரணும்னு சொல்லி. இதால நிறைய பிரச்சனைகளை சிறுவர்களும் சரி, யுவதிகளும் சரி, பெரியவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த பிரச்சனைகளுக்குள்ளாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த புகை பிடிக்கிறது ஒரு மோசமான நோய் என்று சொல்லி மனநல மருத்துவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க. இந்த காலத்துல அதிகளவானோர் புகை பிடிக்கிறத விரும்புறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இன்றைய சூழல்ல புகை பிடிக்கிறத ஒரு ஸ்டைலாக வச்சிருக்கிறாங்க. சில இளைஞர்கள் புகைப்பிடிக்கிறதால தாங்க பெரிய ஹீரோயிசம் என்று கூட சொல்லிக் கொள்றாங்க. இந்த புகையிலையை குறைந்த விலையில பெற்றுக்கொள்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தவறான சகவாசங்களூடாக இந்த புகையிலைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அடுத்ததை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, இந்த புகை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை எப்படி நாங்கள் இனம் காண முடியும்ன்றது கூட நாங்கள் பார்க்க முடியும். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், புகைக்கு அடிமையானவர்கள் எப்பயுமே ஒரு மயக்க நிலையில இருப்பாங்க. அதாவது அவர்களுக்கு புகை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலேயே அவங்க இருப்பாங்க.
அதோட வந்து சில பேரால இந்த புகைப்பிடிப்பதை கட்டுப்படுத்த முடியாத நிலையில அவங்களுக்கு கோபம் வருது. அதை வந்து கோபம், தலைவலி, எரிச்சல் போன்ற விஷயங்களால வந்து அதை வெளிப்படுத்துவாங்க. இன்னும் ஒரு விஷயம் பார்த்தோம்னு சொன்னா அவங்களுடைய கண்கள் வந்து எப்பயுமே ஒரு சிவப்பு நிறமா காணப்படும். சில பேரோட முகத்துல வந்து அந்த புகை பிடிக்கிறதால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை முகத்துல நாங்க காணக்கூடியதா இருக்குது. அதாவது வந்து உதடுகளை சுற்றி கருப்பா இருக்கும். இந்த புகையில பிடிப்பதால அவங்களுடைய சுவாச பிரச்சனைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அவங்க விடுகிற சுவாசத்துல கூட அந்த ஸ்மெல்லால எங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான விஷயங்கள் இருந்தா இவங்கள் புகைப்பிடிப்பதற்கு அடிமையா இருக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். உண்மையாகவே நாங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் வந்து யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நாங்க நினைக்கணும், இதை நாங்க ஸ்டாப் பண்ணணும், அதாவது இந்த புகைப்பழக்கத்திலிருந்து வெளியில வரணும்னு சொல்லி நாங்க நினைக்கணும். தனி முயற்சியால கண்டிப்பா இதை ஸ்டாப் பண்ண முடியும். நிச்சயமாகவே இந்த புகைப்பழக்கத்திற்கு வந்து அடிமையா இருக்கிறவங்களை மற்றவங்க சுத்தி இருக்கிறவங்க, அதாவது சுத்தி இருக்கிறவங்க வந்து ஒரு சப்போர்ட் பண்ணினா அதுல இருந்து அவங்க வெளியில வர முடியும். இல்லாவிட்டால் அவங்களுக்கு நிறைய நோய்கள் கூட ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகிறது. இந்த புகை பிடிக்கிறவங்களுடைய வாயில வந்து, அதாவது பற்களுடைய இடுக்குகள்ல வந்து ஒரு கார்ப்பு தன்மை காணப்படுது. அப்ப அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு திரும்பவும் அந்த புகைப்பிடிக்கிற எண்ணம் ஏற்படும். அந்த டைம்ல வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு ஒரு டொஃபியோ அதற்கேற்ற போல இப்போ நாங்கள் பார்க்கலாம் சென்டர் ஃப்ரெஷ் அப்படியான டொஃபீஸுகள் நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அதுலேருந்து விடுபடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நோயால் அதிகளவாக பாதிக்கப்பட்டவங்க வந்து மருத்துவர்களை அணுகி மருந்து மாத்திரைகளை எடுப்பதன் மூலம் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். இன்றைய நாளிலும் கூட நாங்கள் இந்த புகைப்பிடிக்கிறதான விஷயத்தை பற்றி நாங்கள் பார்த்துருந்தாங்க. இதை நாங்கள் முடிந்தளவு எல்லாருமே இதிலிருந்து பாதுகாப்பாக வாழ்ந்து ஆரோக்கியமான வாழ்வையும் கூட பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான யாவரும் நல நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நிலு.